இப்போ திருப்பி காசிக்கு போறதுக்கு முன்னாடி ஐயாவுடைய பாதம் தொட்டுட்டு, ஏன்னா அவர் இறைவனடி சேர்ந்துட்டாருன்னு நான் சொல்லியிருந்தேன். ஐயாவுடைய கோவிலில் நீங்க போயிட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் வச்சா குழந்தை வரம் வேண்டும், எனக்கு திருமணம் வரம் வேண்டும், எனக்கு வேலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நீங்க வேண்டுதல் வச்சா நிச்சயமா பல மக்களுடைய வீட்டுல இன்னைக்கு ஐயாவுடைய சிலை கோயில்கள்ல கருவறைகள்ல கொண்டு போய் வைக்கப்பட்டிருக்கு. ஐயா என்னைக்குமே வந்து நம்மளை வந்து இந்த மதம் இந்த ஜாதி என்று கூப்பிடவில்லை. இந்துவே எழுந்து வா, முஸ்லீமே முழங்கி வா, கிறிஸ்துவனை கிளம்பி வா என்று ஐயா சொல்லவில்லை. மறைவப்போ வந்து நான் காசியில இருந்தேன் நான். ஸோ அப்புறம் டெலிவரி ஆயிடுச்சு. இப்போ திருப்பி காசிக்கு போறதுக்கு முன்னாடி ஐயாவுடைய பாதம் தொட்டுட்டு, ஏன்னா அவர் இறைவனடி சேர்ந்துட்டாருன்னு நான் சொல்லியிருந்தேன். நிறைய மக்களுக்குமே நான் தெரிவிச்சிருக்கேன், ஐயாவுடைய கோவிலில் நீங்க போயிட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் வச்சா குழந்தை வரம் வேண்டும், எனக்கு திருமணம் வரம் வேண்டும், எனக்கு வேலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நீங்க வேண்டுதல் வச்சா நிச்சயமா நடக்கும்னு சொல்லிட்டு நாங்க வாக்கு கொடுத்துருக்கோம். ஐயா வந்து இறைவனடியில் தான் சேர்ந்திருக்கிறாரு. அவருடைய புண்ணியங்கள் எல்லாமே இன்னைக்கு பல மக்களுடைய வீட்டுல இன்னைக்கு ஐயாவுடைய சிலை கோயில்கள்ல கருவறைகள்ல கொண்டு போய் வைக்கப்பட்டிருக்கு. இன்னும் இது பெரிய அளவுல வரும். ஐயாவுடைய புகழ் இந்த உலகெங்கும் ஓங்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இது ஒரு நிதர்சனமான உண்மை. ஐயா என்னைக்குமே வந்து நம்மளை வந்து இந்த மதம் இந்த ஜாதி என்று கூப்பிடவில்லை. இந்துவே எழுந்து வா, முஸ்லீமே முழங்கி வா, கிறிஸ்துவனை கிளம்பி வா என்று ஐயா சொல்லவில்லை. மனிதனை எழுந்து வா, மானுடம் படைக்கவா, உன் பாதங்கள் நடக்க துவங்கினால் பாதைகள் மறுப்பதில்லை. சுடும் வரைதான் நெருப்பு, சுற்றும் வரை பூமி, நீங்கள் அனைவரும் போராடும் வரை மனிதன் என்று சொல்லும் வீர தமிழன் ஐயா அவர்கள் இங்கு உறங்கிக் கொண்டிருக்கிறார். நம்மிடையே அனைவரிடமே பேசிக் கொண்டிருக்கிறார். ஐயாவுடைய புகழ் இந்த உலகெங்கும் பரவும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அம்மா அவர்களை சந்திச்சு ஆசி பெறலாம்னு சொல்லி வந்திருக்கிறேன்.
நன்றி நன்றி, சந்தோஷம்.
நிச்சயமாங்கம்மா, நிச்சயம் நிச்சயமாங்கம்மா.
சாப்பிட்டு போங்க.
ஐயா தரிசிட்டு நான் கிளம்புறேன்.
சாப்பிட்டு
வேற என்னப்பா பண்ணோம்?
அங்கே பூஜை ஒன்று பண்ணணும்.
பண்ணுங்க.
சரிங்க, பண்ணிக்கிறேங்க.
பண்ணி அங்க ஆள் இருப்பாங்க, பண்ணுங்க.
சரிங்கம்மா,
சாப்பிடணும்னா சொல்லுங்க, உங்களுக்கு ஃபுட்டு தனியாக ரெடி பண்ண சொல்லுங்க. எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நிச்சயமாங்க, நிச்சயம். 4.
நான் பார்த்து.
சரிங்க.
சரி, ஓகே, எல்லாம் போங்க, அப்படியே போ.
இது புண்ணிய பூமி, சித்தர்கள், யோகிகள், ரிஷிகள் வாழ்ந்த ஒரு மண்ணு. நிச்சயமா தமிழ். ஸோ அவர் செய்த புண்ணியங்கள் அவர் இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கு. அவர் இருக்கும்போது மக்கள் யாருக்குமே தெரியல. ஆனா அவர் இன்னைக்கு இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அவர் அப்படிலாம் இல்லவே இல்லை. நம்ம கூட தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவர் கடவுளாக இருக்கிறார். அவர் இறைவனோட திருவடி சேர்ந்து மக்களுக்கு நல்லது செஞ்சு கொண்டு இருக்காரு. இன்னும் நிறைய செய்வார். அதை நம்ம கண்ணார பார்க்க தான் போறோம். ஸோ என்ன நான் காசியில இருந்தேன், அவர் மறைவு அப்போ வர முடியல. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா டெலிவரி ஆயிருந்துச்சு ஒய்ஃபுக்கு. ஸோ இப்போ எனக்கு திருப்பி காசிக்கு போறதுக்குள்ள ஐயாவுடைய பாதம் தொட்டு வணங்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு இப்ப நான் ஐயா
சாமி, இங்க வந்திருக்காங்களா சாமி? மொத்த மக்கள் இதுக்கெல்லாம் நீங்க என்ன எத்தனை கோடி இத்தனை பேர் வந்திருக்காங்க. நீங்க என்னென்ன ஊர்ல வந்திருக்காங்க? நீங்க என்ன ஊர்ல வரீங்க? பாருங்க, மேல்புறத்துல வந்திருக்காங்க சாமி. மொத்த பேரை வந்து வந்திருக்காங்க. உங்க மேல அவ்வளவு பாசிட்டிவா சொல்றாங்க சாமி. நீங்க ஏதாவது சாமிகிட்ட கேட்க விரும்புறீங்களாமா?
மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, அவ்வளவுதான்.
மகேசன் தீர்ப்பு.
சரிங்களா?
சொல்லுமா
அம்மா கவலைப்படாதீங்க, சரிங்களா? பாத்துட்டீங்களா? என்ன பார்வை அருமையான ஒரு பார்வை. அந்த பார்வை உங்க மேல விழுந்திருக்கு அப்படின்னா நிச்சயமா உங்க பிரச்சனை கண்டிப்பா தீரும். சரிங்களா? உங்களை தடுக்கிற பிரச்சனைகளுக்கு நீங்க நிச்சயமா பதிலடி கொடுப்பீங்க. உங்களுக்கு யார் ஏமாத்திருந்தாலும் அவங்களே உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. சரிங்களா?
சாமி, இப்போ உங்களை வந்து நிறைய பேர் மிரட்டுறாங்க சொல்லியிருக்காங்க. மிரட்டுறது, கொலை மிரட்டுறது சொல்லியிருக்காங்க.
அப்படின்னா இங்க இருக்கும் போது முதல்ல என்னை கத்தி வச்சு குத்தி இருக்கணும்.
தெரியும் தெரியுதுண்ணா, தெரியுது தெரியுது.
அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நான் அகோர காளியோட அருமையான ஒரு அருள் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி நிச்சயமா நீங்க
சாமி, அந்த மாதிரி வந்து
ஐயோ 2000 கோடி 2000 கோடி சக்தி இல்லப்பா, நீ வேற.
பணக்காரனா சொல்றாங்க.
அதனாலதான் நானே கோபுரம் கட்டிட்டு காசுல போய் உட்காந்துட்டு இருப்பேன். 2000 கோடி ரூபா வச்சிருக்கிறேன் இப்ப நான். ஆமா, வெளியே விடுவேன் நான்.
அந்த மக்கள் என்ன சொல்றாங்க?
இறைவன் கொடுத்த ஒரு நேரம் தான் உங்களுக்கு வந்து ஒரு ஈஸியா உங்களுக்கு பார்க்கக்கூடிய ஒரு தருணம். சொல்லுங்க உங்களோட பிரச்சனைகளை சொல்லுங்க.
பிரச்சனை என்ன சார் முடிக்குது? நாங்க எம்மா கஷ்டத்துல இருக்கோம். உங்களுக்கு தான் தெரியும். நான் சொல்லி தான்
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வழி விடுங்க, அந்த போட்டோ எடுக்க இங்க வா, இங்க வா நண்பா, இங்க வா.
கொஞ்சம் மாற்றங்கள் வரும்.
இப்படி
இங்கே கரெக்டாக இருக்குண்ணே, இது கரெக்டாக இருக்குண்ணே.
சரிங்களா?
இப்படி வா, இங்க கிளியரா இருக்கு பாரு.
ஒரு போட்டோ வச்சு ஒரு சாவல்
அம்மா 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 வாமா, சைடுல நில்லுங்கம்மா. இதை எடுத்துக்கோ.
வீட்லயே நினைச்சு கூட விடுங்க. அவரை நினைச்சு விடுங்க, நிச்சயமா
கேக்குதா வாய்ஸ்? ஆ, கேக்கலையா?
இல்ல
நம்ம இது போடுமா? மைக்கா? நம்ம மைக்கு மைக் போடுங்க, இல்லைன்னா வச்சுக்கோ.
நிச்சயமா தீரும். நீங்க கவலைப்படாதீங்க. உங்க குலதெய்வம் கோயிலுக்கு நீங்க போயிட்டு வாங்க. தீரலைன்னா நீங்க என்னை வந்து கேளுங்க, சரிங்களா?
மைக் போடுங்க டக்குன்னு.
ஏன்னா உங்களுடைய முகத்தை பார்க்கும் பொழுது குலதெய்வ கோளாறுகள் உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியும், சரிங்களா? அதை நீங்க சரி பண்ணுங்க, சரிங்களா? நல்லா இருக்கும் உங்க பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
நண்பா மறைக்காத நண்பா, கையை மட்டும் நீட்டு. நீ ஏன் தலையெல்லாம் கொடுப்போம் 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 கொடுப்போம், எடுப்போம் எடுப்போம். அம்மா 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 மறைக்காதீங்கம்மா, கேமரா எடுத்துட்டு இருக்க, மறைக்காதீங்க, வழி விடுங்க, மறைக்காதீங்க. அவங்களாம் பாவம், அவ்வளவு தூரம் கையில கேமரா பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க. நண்பா வா, உள்ள வா, உள்ள நின்னு.
வேற என்ன கொஸ்டின் கேட்கணுமா சாமி? பர்சனலாக ஏதாவது கொஸ்டின்
சாமி ஒரு பாலகன் தத்தளிச்சு கிடக்குது. என் பாலகம் ஒரு பெரிய பொண்ணு, வீட்டுக்கு பெரிய பொண்ணு தத்தளிக்குதே,
ஓரமா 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 சாமி உள்ள சாமி.
அதுக்கு ஒரு வழி காட்டா.
வெயில் வேற அடிக்குது பாரு. சொல்லுங்கம்மா.
வீட்டுக்கு பெரிய பொண்ணு தத்தளிச்சு கிடக்குது.
ம் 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 ஒரு நிமிஷமா நான் வந்துடுறேங்க.
ரெண்டு பொண்ணை பெற்றுட்டு ஒரு குடிகார பாய்கிட்ட தத்தளிக்குது.
அது இருங்கம்மா, போயிட்டு வந்து வெயிட் பண்ணுமா. இருங்க, லைட்டாக நவருமா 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 நவருமா.
ராஜேஷ் ராஜேஷ்.